வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு ஒரு சூப்பரான பொடிக்கறி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும். ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். ஸோ வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1/4 டேபிள் ஸ்பூன் வெந்தயம். இது கூடவே காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 8 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வறுபட்டு நல்ல ஒரு ஃப்ளேவர் வருது. இப்போ கேஸ் அமர்த்திட்டு இது மிக்சி ஜாரில் போட்டு ஆறுனதுக்கப்புறம் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். சூடானதும் நல்லா ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. கடுகு, உளுந்து, கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். வெங்காயம் நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 3 பல் பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். 250 கிராம் அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அது கூடவே 3 உருளைக்கிழங்கையும் கட் பண்ணி வச்சுருக்கேன், ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ இந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்குக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ அந்த புளி தண்ணியை வந்து அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். முங்குற அளவு தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும், ரொம்ப குழையக்கூடாது. இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். மீடியமான ஃப்ளேமில் வேகட்டும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுட்டு நம்ம வறுத்து வச்சுருந்தா பொடியை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப குறை குறைன்னு இல்லாமல் இருக்கணும். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு பரட்டி விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இதில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் மேலாப்பில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்போ தான் நல்லா ரோஸ்ட் ஆகி வரும். ஸோ கத்திரிக்காய் வந்து முழுசாகவும் இருக்கணும், அதே சமயம் நல்லா வெந்தும் இருக்கணும். இது இப்படியே நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். ஓப்பன் லிட்லேயே வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. நல்லா அப்படியே சுருண்டு வந்துடுச்சு பாருங்கள். ஒவ்வொரு பீஸும் தனித்தனியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வரணும். அதே சமயம் கத்திரிக்காய் வந்து கொலையில் அந்த மசாலா எல்லாமே சூப்பராக அந்த கத்திரிக்காயில் இறங்கியிருக்கு பாருங்கள். ஸோ அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ மேலாப்பில் கொத்தமல்லியில் நல்லா நிறைய போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். சேர்த்துட்டு ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு அமர்த்திடலாம். அருமையான கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொடிக்கறி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கெலாம் சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்கெலாம் நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.